ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு thousand three hundred square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ லேக்ஸ் சொல்கிறாங்க. இப்போ ஒரு தீபாவளி ஆஃபராக செவன்ட்டி லேக்ஸுக்கு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி தரப்போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடுங்க. Six fifty six hundred square feet லேண்டில் thousand three hundred square feet. நல்ல ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங் வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சோக் பீட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு car parking, Innova type car நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி வீடு, நார்த் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் போட்டிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷ் பேஷின் ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம். இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு common rest room. Rest room கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஃபஸ்ட் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு பெட்ரூமுங்க. எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமையும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஏறினோன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. நல்லா அழகான ஒரு இது இது பிளாஸ்டிக்கில் டோர் போட்டிருக்காங்க. இந்தியன் கிளாஸுக்கு வச்சு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு பெட்ரூம். இந்த வால் வந்து ஃபுல்லாகவே வந்து டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டபிள்யூபிசி டோர் போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் பெரிய ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனோட அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி. பால்கனி வந்து ரோட் சைடு பால்கனி வியூ கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். வாங்க போயிட்டு நம்ம இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு ப்ரஸ்ட் டோர் தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த ஏரியாவில் நமக்குள்ள நிறைய ப்ராப்பர்ட்டி அவைலபிளாகவும் இருக்குங்க. ஸோ இது இதே போன்ற ஒரு வீடியோக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற ரியல் எஸ்டேட் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்குங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் சார் நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோலாம் அடுத்து சொல்லிட்டேன். அதான் டாட்டா, சி, பாய்.